வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
மந்திரியோட வார்த்தையோட அர்த்தம் புரியாம சண்டைதான் முடிஞ்சிடுச்சே, அதுக்கப்புறமும் என்னோட வேலைக்கு ஓய்வே இல்லையான்னு சோகத்தோட கேக்குறாங்க மீனாதேவி. அதுக்கு மந்திரி, என்ன மாதிரி ராஜதந்திரிகளுக்கு அபாயம் தீருத வர ஓய்வு கிடையாதுன்னு சொல்ல, அபாயமா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க மீனா. யுத்தம் நடக்கிற போதுதான் உங்களுக்காகவும் தேசத்துக்காகவும் உழைச்சேன், எதிரிகளை காட்டி கொடுத்தேன். ஆனா இப்பதான் யுத்தம் முடிஞ்சிடுச்சே, இனி உள்நாட்டு விவகாரங்கள்ல தலையிட்டு கொலைக்கு உடந்தையா நான் இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க மீனாதேவி. உடனே மந்திரி, கொலையா? யாரு சொன்னது கொலைய பத்தின்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி மீனாவே கேக்குறார் மந்திரி. நீங்க பேசின தோரணை அப்படிதான் இருந்துச்சுன்னு மீனா சொல்ல, அதுக்கு டைரக்டா பதில் சொல்லாம, ஒரு அழகான வாலிபன், அவன் ஜாலியா பொழுது போகணும், அவனுக்கு நேரம் போறதே தெரியக்கூடாது, அப்படியே அவனை மயக்கிடணும்னு நைஸா மந்திரி சொல்லிட்டு கொஞ்சம் சீரியஸான குரல்ல, ஆனா நீ மயங்கிடக்கூடாது, நீ சந்திக்க போற வீரன் கட்டழகன்னு சொல்ல, அதை கேட்டு சிரிக்கிறாங்க மீனா. எவ்வளவு பெரிய அழகனா இருக்கட்டுமே, இந்த ரதி மயங்க மாட்டான்னு நம்பிக்கையா அத்தை சொல்ல, ஆனாலும் மந்திரிக்கு முழுசா அதை ஒத்துக்க முடியாம மீனா கிட்ட, எதுக்கு மீனா அவங்க கிட்ட கொஞ்சம் அதிகம் நெருங்காம இரு, ரெண்டடி தள்ளியே நின்னு காரியத்தை முடின்னு மீனாவோட பக்கத்துல மந்திரி வர, மீனா பின்னாடியே விலகி போய் ரெண்டடி தள்ளியே நிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மாலைய மந்திரி கிட்ட கொடுத்து போட்டு விட சொல்றாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்க வைராக்கியம் தலையில முக்காடு போட்டுக்கிட்டு பூஞ்சோலைய பார்க்க வர்றார். அவர் பட்டாளத்துல இருந்து ஓடி வந்ததால வீரர்கள் பார்க்காம இருக்கணும்னு அவசர அவசரமா கதவை சாத்திட்டு பூஞ்சோலை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு கதவை யாரோ தட்டுறாங்க. அதை கேட்டதும் ஐயோன்னு பதற வைராக்கியம் பூஞ்சோலை கிட்ட அவரை காப்பாத்த சொல்லி கெஞ்சுறார். சரின்னு சொல்லி பூஞ்சோலை எதிரே இருக்கிற ஒரு ரூமை காட்டி அங்க இருக்கிற பானைக்குள்ள ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல, வைராக்கியம் அங்க ஓடி போய் பானை பின்னால ஒளியிற பேர் வழின்னு எல்லா பானையும் உடைக்கிறார். ஒரு வழியா சவுண்ட் எல்லாம் அடங்குனதும் பூஞ்சோலை கதவை திறக்கிறாங்க. பார்த்தா வந்தது வைராக்கியத்தை தேடி வந்த அரசாங்க வீரர்கள் இல்ல, பிரதாப வீரன் தான் வந்தது. என்ன பூஞ்சோலை சௌக்கியமான பிரதாபன் கேட்க, பூஞ்சோலை பிரதாபனை பார்த்து, அட நம்ம பிரதாபையா, வைராக்கியம் நீ ஒளிஞ்சது போது வான்னு கூப்பிட, பானைக்குள்ள தலையை விட்டுக்கிட்டு இருக்கிற வைராக்கியம் பானையில இருந்து தலையை எடுக்க முடியாம திணறார். பிரதாபனும் வான்னு கூப்பிட பானைய தலையில இருந்து எடுக்க முடியாம பானைய தலையில கவுத்து வச்ச மாதிரியே வெளியே வர்றார். அழுதபடி பூஞ்சோலை, இந்த பானைய உடைச்சிடாத, இந்த பானை எங்க அம்மா நம்ம கல்யாணத்துக்கு கொடுத்த அரசாணி பானைன்னு அழுக, வைராக்கியத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, வைராக்கியம் இது என்ன புது அவதாரம் அப்படின்னு பிரதாபன் கேட்கிறார். பிரதாபா தலைவலிக்குது கலட்டி விடுன்னு வைராக்கியம் அழுக, பட்டாளத்துல தலப்பாக வேணான்னு ஓடி வந்தீல, இந்த தலப்பாக கிடைச்சதற்கு வச்சுக்கோ அப்படின்னு கிண்டல் பண்றார் பிரதாபன். கலட்டி விடுன்னு வைராக்கியம் அழுக தன்னோட வாளோட பின்பகுதியை வச்சு போடு போடுன்னு போட்டு அந்த பானையை உடைச்சிடுறார் பிரதாபன். உன்னோட திறமையை தெரிஞ்சுக்கிட்டு தான் பட்டாளத்துல உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு பிரதாபன் சொல்ல, தேடட்டுமே, நானும் இன்னும் கொஞ்சம் பேரும் பூமிக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு அவர் வீராப்பா சொல்றார். அப்ப உள்ள இருந்து பிரதாபனோட அம்மா சிவகாமி பிரதாபான்னு கூப்பிட அம்மான்னு அவங்க கால்ல விழுகிறார் பிரதாபன். எப்ப வந்த அப்படின்னு அவங்க வாஞ்சையா தடவியபடி அம்மா கேட்க, உக்ரசேனரும் நானும் இப்பதான் வந்தோன்னு பதில் சொல்றார் பிரதாபன். தளபதி வந்திருக்காரா, அவர் தனியா விட்டுட்டு வந்தியான அம்மா கேட்க, சீக்கிரம் போயிடுவேம்மா அப்படின்னு பிரதாபன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது தண்ணி குடத்தை தூக்கிட்டு கற்பகம் உள்ள வராங்க. பிரதாபனை பார்த்ததும் சந்தோஷத்தோட அத்தான்னு கூப்பிட்டுட்டு சிவகாமி அம்மா பக்கத்துல போய் நிக்கிறாங்க. சௌக்கியமா கற்பகம்னு பிரதாபன் கேட்க, ஹம் இருக்கேன் சாகல அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு நிக்கிறாங்க கற்பகம். குறும்புத்தனம் அவளை விட்டு போகாதுன்னு பிரதாபன் சொல்ல, சிவகாமி அம்மா கற்பகத்துக்கிட்ட அத்தாங்கிட்ட பேசிக்கிட்டே இரு, ஏதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்பகம் கொண்டு வந்த தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு அடுப்படிக்குள்ள போறாங்க. இந்த சைட் பூஞ்சோல வைராக்கியம் தலையில மிஞ்சி இருந்த பானையை உருவ ட்ரை பண்ணி அப்படியே இன்னொரு சைட் போயிடுறாங்க. அப்ப கற்பகம் பிரதாபன் கிட்ட, ஏன் அத்தான் ராணுவ முகாம்ல இருக்கும் போது எங்களை எல்லாம் நினைப்பீங்களான்னு கற்பகம் கேட்க, அதை கேட்டு சிரிச்சுட்டு நினைக்காத நாள் உண்டா உன்னையும் அம்மாவையும் சொல்ல, உண்மையாவா அப்படின்னு கற்பகம் கேட்க ஆமாம்னு அவர் சொல்ல, தானும் பிரதாபனும் சின்ன வயசுல வீடு கட்டி விளையாடுனத ஞாபகப்படுத்துறாங்க கற்பகம். அந்த மண் வீட்டை தான் மழை வந்து இடிச்சிடுச்சேன்னு பிரதாபன் சொல்ல, அடுத்த நாளும் நம்ம வீடு கட்டினோமே அப்படின்னு கற்பகம் விடாம சொல்ல, ஆமா கட்டினோம், ஆனா குடியிருக்க பயன்படாத வீடுன்னு பிரதாபன் சொல்ல, அதை கேட்டு கற்பகம் சிரிச்சுட்டு குழந்தை விளையாட்டு தானேன்னு சொல்ல, வாழ்க்கையும் அப்படித்தான் பிரதாபன் சொல்லும் போதே அவரோட முகம் லேசா வாடுது. என்னென்னமோ சொல்றீங்களே அத்தான்னு அவரை தொட கற்பகம் பக்கத்துல நெருங்க, கற்பகத்தோட கையை பிடிச்சிட்டு தள்ளி நின்னுக்கிட்டு, நேரம் ஆயிடுச்சு, உக்ரசேனர் காத்திருப்பார், அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிட்டு வரேன்னு அங்க இருந்து அவங்க அம்மாவை பார்க்க கிளம்பிடுறார் பிரதாபன். அரண்மனையில மீனாதேவி அந்த வாலிபனை மயக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. தன்னோட அழகையும் அலங்காரத்தையும் பார்த்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டே கடிகாரத்தோட முள்ள அரை மணி நேரம் ஸ்லோவாக்கி வைக்கிறாங்க. நடன நிகழ்ச்சி பார்க்க உக்ரசேனரும் பிரதாபனும் வர மந்திரியே போய் உக்ரசேனரை அழைக்க, உக்ரசேனர் உக்ரசேனர்னு அங்க கூடியிருந்தவங்க எல்லாம் ஆர்வமா கோஷம் போட்டு கைதட்டி தளபதியை வரவேற்கிறாங்க. தளபதி முன்னால போக பிரதாபன் பின்னால நிக்கிறார். அவரோட தோளுல லைட்டா தட்டிட்டு, உன்ன மாதிரி வீரர்களுக்கு இந்த கச்சேரி எல்லாம் பிடிக்காதுன்னு மந்திரி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, பிடிக்காம என்ன அப்படின்னு பிரதாபன் சொல்லிட்டு திரும்பி நிக்கிறார். மந்திரியும் விடாம, இருந்தாலும் விருந்தாளி சந்தோஷமா பொழுதுபோக்க ஏற்பாடு செய்யறது என்னோட கடமைன்னு சொல்லிட்டு பக்கத்துல நிக்கிற காலயுக்தி கிட்ட வேற என்ன செய்யலாம் அப்படின்னு அவர்கிட்ட யோசனை கேட்கிற மாதிரி கேட்க, உடனே காலயுக்தி, ஏன் உங்க ஆயுத சாலைக்கு போகலாமே, நீங்க சேகரிச்சு வச்சிருக்கிற ஆயுதங்களை பார்க்க எல்லாருமே ஆசைப்படுவாங்கன்னு சொல்றார். பேஷ், அதுலயும் மணிப்புரியிலே நிகரில்லாத வாள் வீரன்னு மந்திரி புகழ, அதை கேட்டு பிரதாபன் சிரிச்சுட்டு, உங்களோட வாழ்த்திறமையும் இந்த நாடு அறிஞ்சதுன்னு சொல்ல, இருந்தாலும் ஒன்னதான மெச்சி தளபதி அவரோட வீரவாளை பரிசீலிச்சு இருக்கிறார்னு தளபதியை கை காட்ட, உடனே பிரதாபன் ஆயுதசாலைக்கு போவோம் அப்படின்னு சொல்றார். ஆஹான்னு ஒத்துக்கிட்டு மந்திரி பிரதாபனை தன்னோட ஆயுதசாலைக்கு கூட்டிட்டு போறார். அங்க இருக்கிற ஆயுதங்களை பிரதாபன் பார்த்துக்கிட்டு இருக்க மந்திரி ஒரு வாளை எடுத்துட்டு வந்து, அவந்தி நாட்டு மன்னன் அசகாய சூரன் அவனை நான் தோற்கடிச்சு பெற்ற கத்தின்னு அந்த வாளை பிரதாபன் கிட்ட காட்டுறார். அதை வாங்கி பார்த்துட்டு என்ன அற்புதமான வேலைப்பாடு அப்படின்னு புகழ்ந்துட்டு அதை வச்சு வாள் வீசி பார்க்கிறார் பிரதாபன். கத்தி கானம் பாடுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் இப்படியுமா கத்தியை நீட்ட திரும்பி பின்பக்கம் நீட்ட அங்க பார்த்தா மீனாதேவி நிக்கிறாங்க. தான் மயக்க போறது பிரதாபனத்தான்னு மீனாதேவிக்கு தெரிஞ்ச பிறகும் மந்திரியோட திட்டத்துக்கு துணை போவாங்களா மீனா? மந்திரியோட திட்டம் தான் என்ன தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.